நேயர்களுக்கு இனிய வணக்கம். மேசம் ராசிக்கார நேயர்களுக்கு மேசம் ராசிக்காரங்கன்னா பொதுவாகவே மேன்மையுடையவங்கன்னு சொல்லலாம். இவங்க யார்கிட்டையும் உதவிக்காக போய் நிற்க மாட்டாங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுல சுறுசுறுப்பாக செயல்படுவாங்க. ஒருத்தவங்க ஏதாவது ஒரு பண தேவை கேட்டாங்கன்னா தான் கையில பணம் இல்லைன்னா கூட இந்த மேச ராசிக்காரங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? நாலு பேர்த்துக்கிட்ட பிச்சை எடுத்தாவது அவங்களுக்கு உதவுவாங்க. உதவின்னு கேட்டு வந்தா உயிரை கொடுத்து கூட உதவுவாங்க. அந்த அளவுக்கு சிறப்பு குணம் வாய்ந்தவங்க தாங்க மேசம் ராசிக்காரங்க. மேசம் ராசிக்காரங்க தங்களோட குடும்பத்து மீது அதிகமான பாசத்தை வச்சிருப்பாங்க. ஆதரவு கொண்டவங்களா இருக்கிறாங்கங்க. தனது குடும்பம், தனது உறவு, தனது சமுதாயம் அப்படிங்கிற ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளதாங்க இருப்பாங்க. இவங்களுக்கு இவங்களுக்கு வந்து வெளி உலகத்தை விட குடும்பம் தாங்க முக்கியம்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா வெளி வட்டாரத்துல இருக்கிறவங்க உதவின்னு கேட்டாங்கன்னா உயிரை கூட கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு சிறப்பு குணம் கொண்டவங்க தாங்க மேஷம் ராசிக்காரங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. எவ்வளோ நல்ல குணம் இருந்தாலும் மேச ராசிக்காரங்க இந்த நிமிஷம் வரைக்கும், இந்த ஒளி வரைக்கும் யாரை நம்பணும், யாரை நம்பக்கூடாது, யார் கூட பேசணும், யார் கூட பேசக்கூடாது அப்படின்ற குழப்பத்திலேயே பலவிதமான பிரச்சனைகளுக்கும் இன்னல்களுக்கும் உள்ளாகி கண்ணீர் விட்டுட்டு இருப்பீங்க. உங்க கண்ணீரை எல்லாம் துடைக்கிறதுக்கான காலகட்டம் வந்துருச்சுங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்துல உங்களுடைய வாழ்க்கையில நிம்மதி மட்டும்தாங்க நிலைச்சிருக்க போகுது. துன்பத்துக்கு உங்க வாழ்க்கையில பண் வாழ்க்கையில துன்பங்கிற பேச்சுக்கு இடமே இல்லைங்க. அன்றாட வாழ்க்கையில ஏற்படக்கூடிய நெளிவு சுழிவுகளை ஏற்று அதை கூடிய மாதிரி நீங்க வாழ போறீங்க. உங்க ஒன்பதாவது ராசியில இந்த ஆண்டு பிறக்கிறதுனால பண வரவு உங்களுக்கு உயரப்போகுதுங்க. எதிர்பார்ப்பு எல்லாமே நிகழப்போகுதுங்க. கடன் பிரச்சனையிலிருந்து நீங்கி இனி வரக்கூடிய காலகட்டத்துல கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கைய வாழ போறீங்க. உங்க குடும்பத்துல அம்மா, அப்பா, மனைவி, குழந்தைங்க யாருமே இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களை புரிஞ்சுக்கல. உங்களை ஏளனமாக தாங்க பேசுவாங்க. நீங்க அவங்களுக்காக என்னதான் கஷ்டப்பட்டாலும் உங்க கஷ்டத்தை ஒரு துளி கூட புரிஞ்சுக்க மாட்டாங்க. பண கஷ்டமா இருந்தாலும் சரி, மன கஷ்டமா இருந்தாலும் சரி, போய் சொல்றதுக்கு உங்களுக்கு ஒரு கால் கூட கிடையாது. தோழன் தோழிகள் பார்த்தாலும் அவங்களும் அப்படிதாங்க. உங்களை தேவைக்காக மட்டும் பயன்படுத்திட்டு உங்களை தூக்கி எறிஞ்சிட்டு போயிடுவாங்க. என்னடா இப்படி ஒரு வாழ்க்கை இறைவா, எனக்கு இந்த வாழ்க்கையே வேண்டாம், நான் கம்முன்னு உங்ககிட்டயே வந்துடுறேன் முருகா அப்படின்னு புலம்பிட்டு இருப்பீங்க. உங்க வாழ்க்கைக்கெல்லாம் நல்ல காலம் வந்துருச்சுங்க. நீங்க கவலைப்படாதீங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்துல உங்க குடும்ப வாழ்க்கையில அன்பும் சந்தோஷமும் நிலைத்திருக்க போகுதுங்க. கடன் இல்லாத வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. நீங்க கடனை கொடுக்க மத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடிய காலகட்டம் வந்துருச்சுங்க. மத்தவங்க கிட்ட போய் பணத்துக்காக கையேந்தி நின்ன காலகட்டம் போய் நீங்க மத்தவங்களுக்கு கடன் கொடுக்கக்கூடிய காலகட்டம் வந்துருச்சுங்க. அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கை சிறப்பாகவும் அமோகமாகவும் இருக்க போகுதுங்க. எந்த ஒரு வேலையை செஞ்சீங்கனாலும் சரி, எந்த ஒரு முடிவு எடுத்தீங்கனாலும் சரி, முருகரை வணங்கி அந்த செயலை செய்யுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. மேசம் ராசிக்காரங்களே, உங்களோட தொழிலில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் வரக்கூடிய காலகட்டத்தில் காணல் நீராக கரைய போகுதுங்க. நீ வரக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் எந்த தொழில் பண்ணீங்கனாலும் அந்த தொழிலில் இரட்டிப்பான லாபம் கிடைக்க போகுதுங்க. நீங்கள் இது நாள் வரைக்கும் நீங்கள் அடுத்தவங்க கிட்ட வேலைக்கு போயிட்டு இருந்த காலம் இருந்துச்சுங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் நாலு பேருக்கு வேலை கொடுக்கக்கூடிய காலம் வந்துருச்சுங்க. அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில தொழிலில் முன்னேற்றம் அடைய போறீங்க. இந்த முன்னேற்றத்தையும் யார் நினைச்சாலும் எவன் நினைச்சாலும் தடுக்க முடியாதுங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்துல மேசம் ராசிக்காரங்களே, யார் கூட பேசணும், யார் கூட பேசக்கூடாது, எந்த செயலை செய்யணும், எந்த செயலை செய்யக்கூடாது, எந்த முடிவை எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு தெளிவு உங்க மனசுல பிறக்குங்க. நீங்க யாரையும் எதுக்காகவும் போய் கையேந்தி நிக்க மாட்டீங்க. உங்களால முடிஞ்ச வேலையை நீங்களே செஞ்சுப்பீங்க. அந்த அளவுக்கு அற்புதமான குணம் கொண்டவங்க தாங்க மேசம் ராசிக்காரங்க. மேசம் ராசிக்காரங்களே, இது நாள் வரைக்கும் நீங்க கடன் பிரச்சனையால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. கடனை வாங்கிட்டு தவியாத தவித்து கஷ்டப்பட்டுட்டீங்க. கடன் வாங்கணும்னா கொஞ்சம் யோசிச்சு தாங்க வாங்கணும். தான் வந்து ஒரு சின்ன பொட்டி கடை தொடங்கினாலும் நம்ம கையில பாதி காசு இருந்தா பாதி காசு கடன் வாங்கலாம். ஒரு தொழில் தொடங்கினா முழு காசையும் நம்ம கடனா வாங்கி தொடங்கணும்னா அந்த தொழில நட்டம் வந்துச்சுன்னா நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு போயிடுவோங்க. அந்த கஷ்டத்தையெல்லாம் நீங்க அனுபவிச்சிட்டீங்க மேச ராசிக்காரங்களே. இதுக்கு மேல நீங்க அனுபவிக்கிறதுக்கு வாழ்க்கையில கஷ்டங்களே இல்லைங்க. இதுதான் ஒரு வாழ்க்கையா? அந்த அளவுக்கு நீங்க வாழ்க்கையை வெறுத்துட்டீங்க. அப்படியெல்லாம் மனசு விட்டுறாதீங்க. இறைவன் உங்களுக்கு கையில உங்களுக்கு கையில இன்பத்தை தரி தரப்போறாருங்க. உங்களுடைய வாழ்க்கைய அமோகமா மாறப்போகுதுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். இன்னுங்க மேசம் ராசிக்காரங்களே, உங்களுடைய வாழ்க்கையில தொழில் சிறப்பா இருக்கணும்னா உங்க இஷ்ட தெய்வமான முருகரை மனதார வேண்டிக்குங்க. உங்க தொழில் வந்து சிறப்பா இருக்குங்க. முருகா என்னை காக்கும் முருகா, முருகா என்னை காக்கும் முருகா, முருகா என்னை காக்கும் முருகான்னு மனதார வேண்டிக்குங்க. இது நாள் வரைக்கும் இரவு நேரங்கள்ல உறக்கமெல்லாம் தவிச்சிட்டு இருந்த மேசம் ராசிக்காரங்களே, இனி வரக்கூடிய காலகட்டத்துல மனதில் இருக்கிற குழப்பங்கள்லாம் நீங்கி நிம்மதியான உறக்கம் அடைய போறீங்க. ஆற்றல், ஆளுமை, நம்பிக்கை கொண்டவங்க தாங்க நீங்க. உங்களுடைய நம்பிக்கைக்கு ஏற்ற மாதிரியே உங்க வாழ்க்கையும் மாறப்போகுதுங்க. மேச ராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த வருஷம் உங்களுக்கு நம்பிக்கையான தொடக்கமா இருக்குதுங்க. உங்களுக்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுதுங்க. இது நாள் வரைக்கும் நீங்க படிச்சுக்கேத்த வேலை இல்லை, என்னுடைய திறமைக்கேத்த வேலை இல்லை, திறமைக்கேத்த சம்பளம் இல்லைன்னு கவலைப்பட்டு வந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்துல நீங்க எதிர்பார்த்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வேலைகள் கிடைக்க போகுதுங்க. நீங்க ஒரு புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இனி வரக்கூடிய காலகட்டத்துல தொழில் தொடங்கலாங்க. கண்டிப்பா அந்த தொழில்ல வெற்றி மட்டும்தாங்க, நட்டத்துக்கு இடமே கிடையாதுங்க. ஆண்டு தொடக்கத்துல குரு பகவான் மேச ராசிக்கு ரெண்டாவது இடத்துலயும் பின்னர் மூன்றாம் வீட்டுக்கு மாறுகிறாருங்க. சனி பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு தொடக்கத்துல பத்தாம் வீட்டுல சஞ்சரிப்பாருங்க. பின்னர் பதினொன்னாம் வீடான லாபஸ்தானத்துல மாற இருக்கிறாருங்க. ஆண்டு தொடக்கத்துல குடும்பஸ்தானத்துல குருவும், சுகஸ்தானத்துல செவ்வாயும், சத்ருஸ்தானத்துல கேதுங்க, பாக்கியஸ்தானத்துல சனி மற்றும் சுக்கிரனும், விரயஸ்தானத்துல ராகுவும் சந்திக்கிறாருங்க.
இதனால உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய நன்மைகள்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுல முதல் பகுதி உங்க தொழில் வாழ்க்கையில வாய்ப்புகளும் வளர்ச்சிகளும் ஏற்பட போகுதுங்க. சில சங்கடங்கள்லாம் இது நாள் வரைக்கும் இருந்த மன சங்கடங்கள், தொழில் சங்கடங்கள், குடும்ப சங்கடங்கள் எல்லாம் காணல் நீரா மறைய போகுதுங்க. நீங்க எந்த ஒரு செயலை செஞ்சாலும் தடையின்றி நினைச்ச காரியத்தை செஞ்சு முடிக்க போறீங்க. மனசுல ஒரு தெளிவு பிறக்க போகுதுங்க, நிம்மதி கிடைக்க போகுதுங்க. அதே போல ஆண்டின் இரண்டாம் பாதியில உங்க தொழில் வியாபாரத்துல தேக்க நிலையெல்லாம் காணாம போக போகுதுங்க. சவால்களை சந்திக்கூடிய சூழல் இருக்குங்க. இந்த சவால்ல மட்டும் நீங்க வெற்றி பெற்றுட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில தோல்விக்கு இடமே கிடையாதுங்க. சக ஊழியர்கள், மேலதிகாரிகள் மூலமா உங்களுக்கு வந்த பிரச்சனைகள் எல்லாம் மறைய போகுதுங்க. உங்களுடைய பணி செய்யற இடத்துல நிம்மதியா சந்தோஷமா இருக்க போறீங்க, எந்த ஒரு ஈகோ இல்லாம. வியாபாரம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா வியாபாரிகளுக்கு ஆண்டு தொடக்கத்துல கணிசமான லாபத்தை கொடுத்தாலுங்க சனி மற்றும் குருவின் மாற்றம் உங்களுக்கு சிரமங்களை தந்தாலும் லாபத்தை குறைக்கவும் வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். நண்பர்கள் மற்றும் குடும்ப உறவினர்களின் ஆதரவு போதுமானதாக இருக்காதுங்க. உங்களை எடுத்தாங்கவுத்தன்னு நீங்க எந்த ஒரு முடிவும் பண்ணிடாதீங்க, எந்த ஒரு வாக்கு கொடுத்துறாதீங்க. நம்மளால முடிஞ்சா அந்த காரியத்தை செய்ய முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை கொடுங்க. முடியாத பட்சத்துல நீங்க யாருக்கும் வாக்கு கொடுத்துறாதீங்க. மனக்கசப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க, பார்த்து நடத்துங்க. காதல் திருமண வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, காதல்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மேச ராசியினருக்கு காதல் மற்றும் உறவுகள் பொறுத்தவரை பரஸ்பர புரிதல் நம்பிக்கையோட செயல்படுவீங்க. இது நாள் வரைக்கும் நீங்க ஒருத்தவங்க நினைச்சு நினைச்சு கவலைப்பட்டு கண்ணீர் விட்டுருப்பீங்க. அதுக்கு மூணு வருஷம், நாலு வருஷம், அஞ்சு வருஷம், ஏழு வருஷம் ஒருத்தவங்களை நம்பி நம்மளை கைவிட மாட்டாங்க. அது காதலனா இருக்கலாம், காதலியா இருக்கலாம், கட்டுன மனைவியா இருக்கலாம், கணவனா இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம். மனசார எண்ணி மனசார வாழ்ந்துட்டு இருப்பீங்க. ஆனா கால சூழ்நிலை என்னமோ குடும்ப சூழ்நிலைக்காகவும் உறவுகளுக்காகவும் நீங்க எல்லாரையும் விட்டு தவிச்சு கண்ணீர் விட்டுட்டு இருப்பீங்க. மத்தவங்களுக்காக நீங்க வாழ முடியாதுங்க மேசராசிக்காரங்களே. நீங்க மத்தவங்களுக்காக உங்க வாழ்க்கைய வாழ்க்கை இழக்க போறீங்கிற மாதிரி தாங்க சொல்லணும். காதல் வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பானதா இல்லைங்க, அதுதாங்க சொல்ல முடியும். யாரு மேலையும் அன்பை டக்குன்னு காட்டிடாதீங்க. கடைசியில அதே உங்களுக்கு வந்து மிகப்பெரிய கஷ்டத்தையும் சங்கடத்தையும் கொண்டு வந்துட்டுரும். பார்த்துதாங்க இருக்கணும். திருமண வாழ்க்கைன்னு பார்த்தீங்கன்னா நீங்க எதிர்பார்த்து உங்க குடும்பத்துல பண்ணி வைக்கிறவங்கள பண்ணிக்கிறதாங்க நடக்கும். உங்களுக்கு காதல் வாழ்க்கை சுத்தமாவே செட் ஆகாதுங்க. நீங்க மனசார விரும்புவீங்க, ரெண்டு பக்கமும் ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி இருந்தா தானங்க நடக்கும். குடும்பம், குடும்ப கௌரவம் அது இதுன்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு காதலுங்கிற விஷயத்துல போகாதீங்க. ஒரு பொண்ணையும் ஒரு ஆணையும் மனதார விரும்பி அவங்கள ஏமாத்துறது மிகப்பெரிய துரோகங்க. ஏமாத்துறதை விட கடைசி வரைக்கும் கூட இருப்பங்கிறத நம்பிக்கையை விதைச்சிட்டீங்கன்னாவே அது மிகப்பெரிய துரோகங்க. அந்த காரியத்தை மட்டும் செஞ்சிடாதீங்க, அது மிகவும் பெரிய கொடுமைங்க. அந்த அந்த விஷயத்திலிருந்து ஒரு ஆணாலையும் பெண்ணாலையும் கண்டிப்பா மீண்டு வர முடியாதுங்க. உங்க வாழ்க்கை விதிப்படி நடக்கணும்னு விட்டுருங்க. ஏதோ தலையெழுத்துப்படி நடக்கட்டும், சரிங்களா? முருகர் பார்த்துக்குவாருங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். மேச ராசியினரே, உங்க வாழ்க்கையில இன வரக்கூடிய காலகட்டத்துல உங்க கையில செல்வமழை குவிய போகுதுங்க. இன்பம் சந்தோஷமா இருக்க போறீங்க. உங்க வாழ்க்கை அமோகமா மாறப்போகுது. உங்க நீங்களே நினைச்சு கொடுக்க மாக்க முடியாத வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. நீங்க எதிர்பார்த்த அனைத்து காரியங்களும் வெற்றியில முடிய போகுதுங்க. இதுநாள் வரைக்கும் தடைபட்டு இருந்த அனைத்து காரியங்களும் வெற்றியில முடிய போகுதுங்க. உங்க வாழ்க்கை அமோகமாகவும் சிறப்பாகவும் இருக்கு. இந்த சின்ன பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில நன்மைகள் பல மடங்கு அதிகரிக்குங்க. உங்க இல்லத்துல இரண்டு தென்னை மரக்கன்றுகள் நட்டு வையுங்கள். கண்ணு காது கேட்காத குழந்தைகளுக்கு கல்வி செலவை நீங்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்ளுங்கள். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். ராசிக்காரங்களே, உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள்ல நிதிநிலை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மேச ராசியை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு உங்களுடைய நிதிநிலையில சிஸ்திர தன்மை குறைவாக தாங்க இருக்கும். பணம் தொடர்பாக யாருக்கும் வாக்குறுதியை கொடுக்காதீங்க, கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. இந்த ஆண்டுல சிலருக்கு வெளிநாடு வெளியூர் பயணம் செல்ல வாய்ப்பு இருக்குதுங்க. அதன் மூலம் உங்களின் நிதிநிலை வந்து முன்னேற்றம் அடைய போகுதுங்க. அதே போல இந்த வருஷம் உங்களுடைய செலவுகளை கட்டுப்பாடோட வச்சுக்குங்க. அத்தியாவசிய செலவுகள் தவிர்த்து ஆடம்பர செலவுகளை குறைச்சிக்குங்க. ஏன்னா விரய சனி உங்களுக்கு தொடங்குதுங்க. இதனால பணம் தொடர்பான பிரச்சனைகளும் எதிர்பார்க்காத பல செலவுகளும் ஏற்படுங்க. சேமிப்பை அதிகரிக்க அதிகரிக்க முயற்சி பண்ணுங்க. உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தின் அடிப்படையில சொத்து அல்லது வாகனம் வாங்குவது தொடர்பாக ஏதாவது முதலீடு போடுறது நல்லதுங்க. குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆண்டு தொடக்கத்துல மேச ராசியை சேர்ந்தவங்களுக்கு குடும்ப சூழல் சிறப்பாகவும் நிம்மதி தரக்கூடியதாகவும் தாங்க இருக்கும். இருந்தாலும் பெரும்பாலான குடும்பங்கள் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் காணல் நீரா கரைய போகுதுங்க. எந்த ஒரு முடிவை எடுத்தீங்கனாலும் முருகரை வணங்கிட்டு அந்த முடிவை எடுங்க. கண்டிப்பா அந்த முடிவுல தோல்விக்கு இடமே இல்லைங்க, வெற்றி மட்டும்தாங்க. இது நாள் வரைக்கும் நீங்க எந்த விஷயத்துக்காக காத்துக்கிட்டு இருந்தீங்களோ அந்த விஷயங்கள் எல்லாம் கைகூடி வரப்போகுதுங்க. நீங்க ஒருத்தங்களுக்காக காத்துட்டு இருந்தீங்கன்னா அந்த உறவுகள் வந்து உங்க கையை வந்து கரம் கோர்க்க போறாங்க. திருமணம் ஆகாத இருக்கிற மேசம் ராசிக்காரங்களே, உங்களுக்கு ஏற்ற வாழ்க்கை துணை வாழ்க்கை துணைவன் கிடைக்க போறாங்க. குழந்தை இல்லாத மேச ராசிக்காரங்களுக்கு முருக பெருமானே குழந்தையா பிறக்க போறாருங்க. தொழில்னு எடுத்துக்கிட்டா மிகவும் சிறப்பாகவும் அமோகமாகவும் இருக்குங்க. வியாபாரம்னு எடுத்துக்கிட்டோம்னா ஏற்றுமதி அதிகம், இறக்குமதி அதிகம், லாபம் அதிகம் அப்படிங்கிற மாதிரி தாங்க இருக்கும். குடும்பம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கடன் இல்லாத வாழ்க்கை, இன்பமான குழந்தைகள், சந்தோஷமான வாழ்க்கை, அமைதியான வாழ்க்கை. உங்களுடைய உடல் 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 எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிறப்பாக அமோகமாக இருக்குங்க. உடல்ல எந்த ஒரு நோயும் இல்லாம உங்க மனசுக்கு ஏற்ற மாதிரியே உங்கள் உடலும் மனமும் வலிமையா இருக்குங்க.
உங்களுக்கு வரவேண்டிய சொத்துக்கள்லாம் உங்களுக்கு வந்து சேருங்க. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்துக்கள் எல்லாம் உங்க முன்னோர்களுடைய சொத்துக்கள்லாம் உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. உங்க கையில பணமழை விளையாட போகுதுங்க. பலவிதமான அதிசயங்களும் அற்புதங்களும் உங்க வாழ்க்கையில நடக்க போகுதுங்க. இந்த அதிசயங்களையும் அற்புதங்களையும் யாராலையும் எவனாலையும் தடுக்க முடியாதுங்க. இது நம்ம இறைவன் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வரங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, எனக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். மேசம் ராசிக்காரங்களே, உங்களுடைய ஆரோக்கியத்தை எடுத்துக்கிட்டா சிறப்பாக தாங்க இருக்கும். என்ன சிறப்பாக இருக்குன்னு தான் இந்த அம்மா சொன்னாங்க. நம்ம வாழ்க்கையில நம்ம கண்டதை சாப்பிடலாம், சிறப்பாக இல்லைன்னு சொல்லிடாதீங்க. தயவு செஞ்சு உடல்நலத்தை பார்த்துக்குங்க. ஒரு சுவர் இருந்தாதாங்க ஓவியம் வரைய முடியும். அதுதான் அது மாதிரி தாங்க நம்ம உடம்பு நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்ம நல்லது கெட்டது, வாழ்றது கஷ்டம் துன்பம் எல்லாத்தையும் நம்ம அனுபவிக்க முடியுங்க. வாழ்றது ஒரு முறை தாங்க. வாழ்க்கைங்கிறது வாழ் வாழ்றதுக்காக தாங்க. இதை புரிஞ்சுக்குங்க. கண்டதையும் சாப்பிடாதீங்க. எதை சாப்பிடணும் எதை சாப்பிடக்கூடாதுன்னு பார்த்து சாப்பிடுங்க. எண்ணெய் பலகாரங்களை தவிச்சிருங்க, தவிர்த்துருங்க. எது உடம்புக்கு தேவையான சாப்பாடோ அதை மட்டும் சாப்பிடுங்க. பசி இருந்தா மட்டும் சாப்பிடுங்க. அளவுக்கு மீறி சாப்பிடாதீங்க. அளவுக்கு மீறினால் அமுதமும் நஞ்சுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தாங்க உங்க குணத்தை போலயே மேசம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையும் சிறப்பாகவும் அமோகமாகவும் இருக்குங்க. மேசம் ராசிக்கார நேயர்களே, உங்க வாழ்க்கையில மீண்டும் மீண்டும் நன்மைகள் அதிக அளவு நடைபெற சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில நன்மைகள் பல மடங்கு ஆகுங்க. அருகில் இருக்கிற சிவபெருமான் கோயிலுக்கு சென்று சிவபெருமானை உங்கள் மனதில் இருக்கிற கவலையெல்லாம் சொல்லி கண்ணீர் விட்டுட்டு வாங்க. கண்டிப்பா உங்க கவலைக்கு எல்லாமே ஒரு முடிவை கண்டிப்பா சிவபெருமான் தடுவா தருவாருங்க. உங்க வாழ்க்கைக்கு ஒரு முடிவு கிடைக்குங்க. உங்களுடைய நம்பிக்கைக்கு வெற்றி கிடைக்குங்க. கண்டிப்பா நல்லதுதாங்க நடக்கும். ஓம் சிவபெருமானே போற்றி, ஓம் சிவபெருமானே போற்றி, ஓம் சிவபெருமானே போற்றி. எனக்காக்கும் முருகனே போற்றி, எனக்காக்கும் முருகனே போற்றி, எனக்காக்கும் முருகனே போற்றி. நானும் நல்லா இருக்கணும், என்னை சுத்தி இருக்கணும் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய மேசம் ராசிக்காரங்களே, உங்களுடைய எண்ணம் போல இனி வரும் காலகட்டத்துல உங்க வாழ்க்கை சிறப்பாகவும் அமோகமாகவும் அற்புதமாகவும் இருக்குங்க. நீங்க கல்வின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்க கல்வியில படிச்சுட்டு இருக்கிற குழந்தைங்க மேசராசிக்காரங்களுக்கு கல்வி சிறப்பா இருக்குங்க. தொழில் எடுத்துக்கிட்டா தொழில லாபம் பல மடங்கா இருக்குங்க. குடும்பம்னு எடுத்துக்கிட்டா அன்பு, பாசம், பிணைப்பு, கடன் இல்லாத வாழ்க்கை, நிம்மதியான உறக்கம், திருமணமாகாத குழந்தைகளுக்கு ஆண் பெண்களுக்கு சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்கும். கவனமாக இருக்க வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா காதல் விஷயத்துல கவனமா இருக்கணும். அந்த விஷயத்துல மட்டும் மனசை பறி கொடுத்துறாதீங்க. நம்ம வாழ்க்கையில நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு விட்டுருங்க. நீங்க நம்பிக்கை இழந்துராதீங்க. உங்களுடைய எண்ணம் போலயே உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். முருகரை வேண்டிக்கிட்டு எந்த ஒரு காரியத்தை செஞ்சீங்கனாலும் அந்த காரியத்துல வெற்றி மட்டும்தாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். முருகா போற்றி, முருகா போற்றி, முருகா போற்றி. நன்றி, வணக்கம்.